ஹாய் E-Wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-Wheeler, ride with pride.
Electric பைக்கோ எலக்ட்ரிக் காரோ நீங்கள் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டுருப்பீங்க. சரி, விலை குறையட்டும் குறையட்டும் வாங்கிக்கலாம் விடு, இல்லை பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகட்டும் வாங்கிக்கலாம் விடு அப்படின்னு எத்தனை பேர் நீங்கள் நினச்சிருக்கீங்க? அவங்க முதல்ல இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. ஏன்னா உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் மேற்கொண்டு என்னெல்லாம் பண்ணலாம், என்ன விலையை குறைக்கணுமா, இல்லை வந்து வேறு சர்வீஸ் இம்ப்ரூவ் பண்ணணுமா, வேறு என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சிங்க, இதெல்லாம் நான் வந்து எடுத்து பேச முடியும். இதுக்கு முன்னாடி உள்ள பதிவுகளில் பார்த்து வச்சுங்களேன், ஓலா பற்றி நிறைய பேசியிருப்பேன், ஷோரூம் ஒருத்தர் எரிச்சது பேசியிருப்பேன். நேற்று கூட பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மதுரை டு பல்லடம் போகிற ரோட்லேயே ஏதோ ரோட்லேயே வந்து ஒரு ஒரு ஓலாவோட ஸ்கூட்டர் பிரிட்ஜ்லேயே எரிஞ்சுது. அது பெரிய ஹாட் நியூஸ் ஆகி எல்லா சேனலையும் காமிச்சாங்க. சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன் பாஸ், இந்த மாதிரி எலக்ட்ரிக் வண்டிங்க வச்சுருக்கீங்கல்ல, நீங்கள் சந்தித்த ப்ராப்ளங்கள்லாம் வித் பிராண்டோட, நான் அவரோட சொன்னதாக கூட இருக்கட்டுமே, எது வேணால் இருக்கட்டுமே, என்ன நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் பிராண்டோட பிரச்சனை நீங்கள் சொல்லுங்கள். அதேமாதிரி முடிஞ்ச வரைக்கும் என்னோடய நம்பர் நான் கீழே கொடுக்குறேன், ஏன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஊர் பக்கம் வந்தனாக்கா இந்த பிரச்சனைகள்லாம் சொன்னீங்கன்னாக்கா நான் வந்து தைரியமாக எடுத்து போடுறேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஆனால் வந்து வித் ப்ரூஃபோடு இருக்கணும். பிரச்சனை வந்து வித் ப்ரூஃபோடு இருக்கணும். நீங்கள் வாங்கின வாரண்டி பில்லோடு இருக்கணும். அவங்க உங்கள்கிட்ட சொன்ன ஒரு வேளை பேசின ஃபோன் கால்ஸோ வேறு ஏதாவது நீங்கள் வேறு ஏதாவது கடை வச்சுருந்தாலும் அதே நீங்கள் என்கிட்ட நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது உண்மையிலே ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய தருணம். நான் எந்த அளவுக்கு வந்து எலக்ட்ரிக் வண்டியை வளர்த்து விட்டனோ அந்த அளவுக்கு இப்போ பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இன்னும் வந்து களைய வேண்டிய நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இப்போவும் நான் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சு பேசலை, களை எடுக்கலைனாக்கா மேலும் மேலும் பிரச்சனைகள் இன்னும் பூதாகரமாக ஆகிட்டு தான் இருக்கும். ஸோ வந்து எலக்ட்ரிக் வண்டி மேனுஃபேக்சரர்ஸ் நீங்களாம் உங்களை நீங்கள் சரி செஞ்சிக்கக்கூடிய ஒரு காலமாக நினச்சிக்கோங்க. அதான் சொல்லுவேன் நான். இது நாள் வரைக்கும் ஓடி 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 எலக்ட்ரிக் வண்டியை காசு கொடுத்தோ இல்லை ஃப்ரீயாவோ நான் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிருப்பேன். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லிட்டு தான் செய்கிறேன் உங்களுக்கு நான். இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் பிரச்சனைகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் இடத்துக்கு நான் நேரில் வரேன். இல்லைன்னா நியர்பை திருவண்ணாமலை பக்கம் நியர்பையோ சென்னை நியர்பையோ இருக்கீங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். கீழே நம்பர் இருக்குல்ல, இல்லை எந்த ஊரில் இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். அந்த ஊரில் நேர்லேயே வந்து அந்த பிராண்டை சொல்லி அந்த பிராண்டோட பிரச்சனைகள் இருக்கிறத சொல்லி சொல்கிறேன். அது கோயம்புத்தூர் மேக்காக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நார்த் இந்தியா மேக்காக இருந்தாலும் சரி, இல்லை தமிழ்நாட்டோட எந்த மேக்காக இருந்தாலும் சரி. அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எப்படி பண்ணால் அதுக்கு வந்து உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும், லீகலாக என்ன பண்ணால் உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும்ன்றது உங்களுக்கு நான் அந்த இடத்துல உங்களுக்கு சொல்கிறேன். அதை பார்த்து மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், இதெல்லாம் வழிமுறைன்னு சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு நீட்டாக ஒரு அட்வொகேட் மூலியமாகவே நம்ம இதுக்கெல்லாம் எப்படி வந்து சட்ட ரீதியான பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ளலாம். கன்சியூமர் கோர்ட்டில் போனால் எவ்வளோ நாள் நம்மளுக்கு தீர்ப்பு கிடைக்கும், பேட்டரி எத்தனை பேர் சொல்லி வாக்குறுதி சொல்லி ஏமாத்துறாங்க. ஏன்னா அதே மாதிரி இன்சூரன்ஸில் உள்ள பிரச்சனைகள், மிக முக்கியமாக இன்சூரன்ஸ் உள்ள பிரச்சனைகள்.
அதே மாதிரி நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் உள்ள பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் பற்றி பேசலாம். தைரியமாக பேசுகிறேன் நான். இது ஒரு அருமையான சான்ஸாக எனக்கு கிடைச்சதான் நான் நினச்சிக்கிறேன். ஓகே, ஸோ நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், 9841063481. உங்கள் காலுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன். எத்தனை நாள் ஆனாலும் எத்தனை மாதம் ஆனாலும் எப்போ நீங்கள் வீடியோ பார்த்தாலும் நீங்கள் கூப்பிடுங்க. உங்கள் இடத்துக்கு நான் வரும்போது நிச்சயமாக பண்ணித்தரேன். ஓடி ஒளிய வேணாம், பயப்பட வேணாம். கம்பெனிக்கார ரிட்டர்ன் பண்ணாலும் ஒன்றும் செய்ய முடியாது நம்மளை. ஏன்னா நம்ம பக்கம் நீட்டாக ரிப்போர்ட் இருந்ததுன்னா ஒரு டேஷும் பிடுங்க முடியாது. ஓகே, பார்த்துக்கலாம், ஆனதாகட்டும் பார்த்துக்கலாம் பாஸு. கூப்பிடுங்க பார்ப்போம். கொண்டு போய் எங்கே என்ன பண்ணுவாங்க? தள்ளி எடுத்துருவாங்களா? என்ன பண்ணுவாங்க? ரிட்டர்ன் பண்ணுறாங்க ஒருத்தர் ரெண்டு பேர் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா தப்பு அவங்க பேர் இருக்குது. ஒரு டீலர் வாங்கி கொடுத்தா டீலர் மாட்டுவாங்க, புரியுங்களா? மேனுஃபேக்சர் மாட்டுவாங்க, அதான் மேட்ரு. ஆனால் நீங்கள் செகண்ட் ஹேண்டாக வாங்கினீங்கன்னா பார்த்து அதுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. அதை பற்றியும் பேசுவோம். சில பேர் என்ன பண்ணுறீங்க, வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லி செகண்ட் ஹேண்டில் வாங்கிறீங்க, எல்லாம் வந்து நீங்களும் நைஸாக தள்ளி விடணும்னு நினைக்கிறீங்க. மைலேஜ் குறைய குறைய பிரச்சனைகள் வர வர. ஸோ அதெல்லாம் வரைக்கும் ஒரு நாள் தனியாக பேசுகிறேன் நான், தனியாக ஒரு நாளைக்கு பேசுகிறேன் நான். ஸோ நீங்கள் கூப்பிடுங்க, 9841063481. யார் யாரெல்லாம் எந்தெந்த வண்டியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஹைதராபாத் கம்பெனியாக இருந்தாலும் சரி, இல்லை ஹைதராபாத் கம்பெனியாக இருந்தாலும் சரி, இதே கோயம்புத்தூர்லேருந்து முக்காடு போட்டுட்டு டோல்கேட் பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஓகே, நீங்கள் எதுவாக இருந்தாலும் தைரியமாக கூப்பிடுங்க. ஓகே, கமெண்ட்ஸில் தைரியமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பிராண்டை சொல்லியே சொல்லுங்கள். ஓகே, என்னெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி வித் நம்பரோட சொல்லுங்கள். யாரும் என்னை தவிர இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் யாரும் டெலிட் பண்ண முடியாது. ஒன்று கொடுத்தவங்க டெலிட் பண்ணாதான் உண்டு. தெரியல உங்களுக்கு? தேவையில்லை அன்வான்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தவங்களே நீங்களே புகார் கொடுத்த நீங்களே வந்து உள்ளே போய் டெலிட் பண்ணாதான் உண்டு. இல்லைன்னா நான் டெலிட் பண்ணாதான் உண்டு. ஸோ ஓப்பன்லேயே எல்லாம் ஓப்பன்லேயே அப்படியே இருக்கட்டும். தைரியமாக சொல்லுங்கள், நான் இருக்கேன், பார்த்துக்கலாம். வித் லீகல் அட்வைசரோட நீட்டாக உங்களுக்கு நான் பிரச்சனைகளை சால்வேஷன் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். ஓகே, இல்லைன்னா மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்த்துலாம். இனிமேல் இந்த பிராண்ட்லாம் ஏந்திருக்கவே கூடாது. அதோட சரி, எதுவாக இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம். பார்க்கலாம் பாஸ். சி arunai Sundar கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.